இப்படி ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்க வேண்டாம். இது ஸ்கூல் ஆசிரியர்கள் கொடுக்குறாங்க மாணவருக்காக. அதனால் இந்த வீடியோ அவங்களுக்காக செஞ்சது. அப்படியே ஷூட் பண்ணி வீடியோ அப்லோடு பண்ணுறேன். பள்ளி மாணவர்களுக்கு வந்து செஞ்ச ப்ராஜெக்ட் இது. G P electronics three sixty வழங்கும் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கொஞ்சம் இடைவெளி ஆயிடுச்சு, வீடியோ போட முடியல. இந்த ஒரு சின்ன சோலாரை வச்சு இந்த ரெண்டு பேட்ரி ஒரு பவர் பேங்க் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாக்ஸ் இதுக்குள்ளே பேட்ரி வரப்போகுது. அதுக்குள்ளே ரெண்டு ஃபீமேல் அடாப்டர் சாக்கெட் இது. அந்த சோலாருக்கு இதில் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேட்ரி லித்தியம் இது. நம்பர் தெரியுதா தெரியலையான்னு தெரில. One eight six five zero, ஆயிரத்தி இரநூறு milli ampere, three point seven volt சீரீஸில் இணைக்க போகிறோம். அதுக்குள்ள மெட்டீரியல் இந்த பாக்ஸில் தான் வரப்போகுது. பேட்ரி, அடாப்டர் ஜாக்கெட்டு, ரெண்டு பேட்ரி, லித்தியம் பேட்ரி இது ஆயிரத்தி இரநூறு மில்லி ஆம்பியரு. பார்த்துக்குங்க, one eight six five zero. நல்ல பேட்ரி தான் இது, புதுசு. பிஎம்எஸ் சோலாரு. இந்த லைட்டு எல்இடி லைட்டு எரிய விட போகிறோம். இப்போ பவர் பேங்க் அசம்பிள் ஆரம்பம் ஆரம்பம் ஆகுது. பார்ப்போம், எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுவோம் ஒன்று ஒன்றா. இந்த இடத்துல ஃபீமேல் சாக்கெட்டு சோலார்லேருந்து வர்ற பவரு இன் பண்ண போகிறோம். இதில் ஆஃப் ஆன் சுவிட்சு கொடுத்துக்க போகிறோம். இந்த ஹோலில் வந்து எல்இடி லைட்டு கொடுக்க போகிறோம். இதில் வந்து இந்த சாக்கெட் அவுட் பவர் எடுக்க போகிறோம். இதுதான் டிசைனு. ரெண்டு பேட்டரி இப்படி வச்சு ஒன்றாக்கி சீரீஸ் பண்ண போகிறோம். இதில் பிஎம்எஸ் வைக்க போகிறோம்.
தேவைப்படுமானால் ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் இது இன்புட் சைடு, இது அவுட்புட் சைடு. இது கண்ட்ரோல் மாட்டியிருக்கேன். பல்பு ஏறிடும்போது பிரைட்டு ஏற்றி இறக்கலாம் மாரி அட்ஜஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதனால தான் இந்த வேலிங் கண்ட்ரோலை மாட்டி வச்சுருக்கேன். ரெகுலேட்டர் மாரி பண்ணலான்னு, ஃபேன் ரெகுலேட்டர் வருதுல்ல, அதே டைப்பில் பண்ணலான்னு இருக்கேன். இதை பாருங்கள், பார்த்துட்டிங்களா? ஓகே, சோலாரோட இன்புட்டு, பேட்ரியோட அவுட்புட்டு. இந்த பவர் பேங்க் எப்படி அசம்பிள் இருக்குன்னு கமாண்ட் பண்ணோம். இப்படி பேட்ரி வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கு ஒரு கிளாம்ப் ரெடி பண்ணியிருக்கேன். ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். இதுதான் பிளானிங்கு. இது பண்ணிவிட்டு ஒயரிங் பண்ணால் வேலை முடிஞ்சிடுச்சு. பிஎம்எஸ் கனெக்ஷன் கொடுத்து ஒயரிங் பண்ணிவிடுவோம். இதேமாரி தான் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். பிஎம்எஸ் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸை ஒன்றாக்கி இந்த ரெட் ஒயரில் கொடுத்துக்கணும். எழுத்து தெரியுது பாருங்கள் பிஎம்எஸ்ஸில். அந்த ரெட் ஒயரும் ஒயிட் ஒயரு, ரெட்டு வந்து மெயின்லேருந்து வர்றது, சோலார்லேருந்து, ஒயிட்டு வந்து ப்ளஸ்ஸு பேட்டரியில் உள்ளது, ப்ளூ வந்து மைனஸு பேட்டரியில் உள்ளது, பிளாக் வந்து சோலார்லேருந்து வர்றது, பிளாக்கு. இந்த கனெக்ஷன் காமனாக வந்துடும். இப்போ இந்த ரெண்டு ஒயரையும் இந்த சேப்பு ஒயரும் பற்ற வைக்க போகிறோம். ஒரு எல்இடி ரெடி பண்ணிக்குவோம். முக்கியமாக எல்இடி பல்பில் லைட்டு எரிஞ்சால் தான் சோலார்லேருந்து பவர் வருது வரலங்கிறத நம்ம கண்டு பார்த்துக்கலாம். அதனால் எல்இடி பல்பை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு ஒன் கே ரெஜிஸ்டர் சேர்த்துக்கிறோம். அதுக்கு ஒரு சிலிவு போட்டிருக்கோம் ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஒரு எல்இடி பல்பு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ்ஸு மைனஸ் ஒயர், அது டைரெக்டு சோலார்லேருந்து டைரெக்டாக ஒரு ஒன் கே ரெஜிஸ்டர் போட்டு எல்இடி பல்பு கொடுத்துருக்கோம். ப்ளஸ்ஸும் மைனஸும், பிளாக்கு மைனஸு ரெட்டு ப்ளஸ்ஸு. சுவிட்சில் கொடுக்கல, சுவிட்சு நிற்கிது. இந்த அவுட் எடுக்கிற இடத்துல சுவிட்சில் ஆன் ஆஃப் பண்ணுற மாரி எடுத்துக்கலான்னு வச்சுருக்கேன். மறந்துட்டேன், ஒரு டயோடு யூஸ் பண்ணணும். ஒரு டயோடு யூஸ் பண்ணி பிஎம்எஸ்க்கு கொடுக்கும்.
சோலாருக்கு எங்கே கிடக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், லைட் எரியுதா? கனெக்ஷன் கொடுத்துருக்கோமா? கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த எல்இடி எரியாது. எரியலையா? இந்த கனெக்ஷன் ஓகே. இப்போ சோலார் பவர் என்ன ஆகுது? இதுக்கப்புறம் பிஎம்எஸ் கனெக்ஷன் கொடுத்து பேட்டரியில் கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக் பேட்டரி சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்தது பிஎம்எஸ் கனெக்ஷனுக்கு போவோம். ஐஎன் தான் இது. வந்து ம டயோடு போடுறதுக்கு மறந்துட்டோம் முன்னாடி. இப்போ வந்து சோலார்லேருந்து வர்ற பவரில் ஒரு டயோடு வழியாக எடுக்கிறோம். ப்ளஸ் மைனஸ் மாறினாலும் சரி, சார்ஜிங்க்காக சரி, இந்த டயோடு போட்டு தான் ஆகணும். கேத்தோடு சைடு வந்து சோலாரும், ஆனோடு சைடு வந்து ஆனோடு சைடு வந்து சோலாரும், கேத்தோடு சைடு வந்து பிஎம்எஸ்ஸு. அதில் ஒரு கோடு இருக்குது பாருங்கள். இந்த கோடு இருக்குது பாருங்கள். இது கேத்தோடு, இது ஆனோடு, இது மைனஸு, இது ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ பிஎம்எஸ் க கனெக்ஷன் பண்ணுவோம். பிஎம்எஸ்ஸு சோலார்லேருந்து வர்ற கனெக்ஷன் பற்ற வச்சுருக்கிறோம். இந்த பிஎம்எஸ் டூ எஸ் இது. இப்போது பேட்ரிக்கு உள்ள red blue and white wire இருக்குது. இந்த ரெட்டு ஒயர் நிற்கிது பாருங்கள். அந்த ரெட்டு ஒயரை கொண்டாந்து பேட்ரியில் சீரிஸ் பண்ணணும். ஒயிட்டு வந்து ப்ளஸில் கொடுத்துடணும், ப்ளூ வந்து மைனஸில் கொடுத்துடணும். பேட்ரியில் ரெண்டும் கொடுப்போம். பிஎம்எஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டோம். பேட்ரியில் ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸும் ஒன்றா இணைச்சி பிஎம்எஸ் ஒரு சைடுக்கு போவோம். இந்த ஒயர் தான். அடுத்தது இது ஒரு பாசிட்டிவ், இது ஒரு நெகட்டிவ். இது வருது பாருங்க பிஎம்எஸ்ஸில். இது ஒயிட்டு பாசிட்டிவ், ப்ளூ நெகட்டிவ். இதுவும் நெகட்டிவ் தான், இதுவும் பாசிட்டிவ் தான். இது சுவிட்ச் வழியாக ஆன் ஆஃப் பண்ணுற மாரி கொடுத்துருக்கோம்.
பாருங்க, அவுட்டு எடுத்துருக்கோம். இந்த பவர் சுவிட்சுக்கு வந்து சுவிட்சிலேருந்து போவோம். சோலார்லேருந்து பவர் பவரு வருதில்ல பவர் இது சுவிட்சில் கொடுத்துருக்கோம். சுவிட்சிலேருந்து அப்புறம் பிஎம்எஸ் கொடுத்துருக்கோம். ஒயரு கதம் ஜான் இருக்கா, அதனால் புரியாது. ரொம்ப சிம்பிள் ஒயரிங் தான். இப்போ சார்ஜ் போட்டு பார்ப்போம் சோலார்லேருந்து. இப்போ சோலார்லேருந்து சார்ஜ் ஆகுதா இல்லையாங்கிறத பார்க்க போகிறோம். எப்படின்னா பாருங்கள், இப்போ இருக்க பொசிஷனில் சோலார்லேருந்து சார்ஜ் ஆகலை, பிஎம்எஸ்க்கு வோல்டேஜ் போகல. இப்போ ஆன் பண்ணுவோம் பாருங்கள், பவர் டிம் ஆகிடுச்சா? இப்போ வந்து பேட்ரி வோல்டேஜ் எடுத்துக்கிறதுனால சார்ஜ் ஆகாத டிம் ஆகுது. ஃபுல் சார்ஜிங்கில் பிரைட்டாக எரியும். இங்கே பாருங்கள், இப்போ ஆஃபு. சோலார்லேருந்து சார்ஜ் ஆகலை. சார்ஜ் ஆகும்போது லைட்டு டிம் ஆகும். இப்போ சார்ஜ் ஆகுது. சார்ஜ் ஆகிட்டு பார்ப்போம். நமக்கு சோலார்லேருந்து கிடைக்கிற பவரு ஒம்பது வோல்ட் வச்சுங்க. சோலார் வெயில் வெயிலில் கிடக்கு. இந்த பவர் தான் இன்புட்டாக கொடுத்துருக்கோம். லோடு செக் பண்ணுறோம். பல்பு கொடுத்து சார்ஜ் ஃபுல்லாகிடுச்சு. மீட்டரை பாருங்கள், ஏழு புள்ளி ஏழு வோல்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏழு புள்ளி ஏழு வோல்ட்டு. இப்போ சோலார்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிவிட்டு என்ன வோல்டேஜ் இதில் ஏறி இருக்குன்னு பார்த்துருக்குறோம். ஏழு புள்ளி ஏழு வோல்ட் ஏறி இருக்குன்னு காட்டுது. ஒரு லைட்டு எரிய விட்டு பார்ப்போம். இப்போ ஒர்க் பண்ணுறது லைட் எரியுதுல, அது டுவெல் வோல்ட்டு. இது நமக்கு இந்த பவர் பேங்கோட கெப்பாசிட்டி என்னென்னா செவன் பாயிண்ட் ஃபோர் வோல்டேஜ். ரெண்டு பேட்ரி தான் சீரிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, லோடு எடுத்தோன்னே பாருங்களேன் உட்காந்துருச்சு. மீட்டரை சேர்த்து கொடுத்துருக்கோம்.
இந்த பவர் பேங்கிலேருந்து ஒரு லைட் ஏரியா விட்ருக்கோம் பாருங்கள். இந்த லைட்டை பிரித்து எடுக்க போகிறோம். இந்த லைட்டில் ஒரு டியூப் லைட்டு தயார் பண்ண போகிறோம். இந்த எத்தனை பல்பு இருக்கோ அத்தனை பல்பை டியூப் லைட்டு உள்ளே செட் பண்ணி ஒரு டியூப் லைட் ஆக்கிடுவோம். இருபத்தி ஏழு எல்இடி இருக்குது. இது கனெக்ஷன் பேரலில் தான் இருக்குது. அதனால் ஒரு டியூப் லைட்டு ஒன்று இருக்குது நம்மள்கிட்ட, அதுக்குள்ளே இதை செட் பண்ண போகிறோம். இதுதான் டியூப் லைட்டு. இந்த மீன் தொட்டிக்கெலாம் வைப்பாங்களா அந்த டியூப் லைட்டு இதுக்குள்ளே செட் பண்ணிவிடும். லைட்டை பிரித்தாச்சு. அந்த ஒரு கவர் வந்தது, அந்த கவரில் இந்த எல்இடி பல்பெல்லாம் ஒட்டியாச்சு. இப்போ பேரல் கனெக்ஷன் கொடுப்போம். பழைய டியூப் லைட்டில் உள்ள இந்த எல்இடி லைட்டு தான். இதை வேணாம், இதை ஒதுக்கிடுவோம். இந்த கவரில் ஒட்டி வச்சுருக்காம இந்த டியூப் லைட்டாக யூஸ் பண்ணிவிடுவோம். இருபத்தி ஏழு இருக்குது. சிக்ஸ் வோல்ட்டு செவன் வோல்ட்டு தான் வேலை செய்யும். ஓகே, ப்ளஸ்ஸு மைனஸு மாறாமல் கனெக்ஷன் கொடுப்பதுக்காக இந்த ஒயரை யூஸ் பண்ணுறோம். இதுலேருந்து பேரல் பண்ணிகிட்டே வந்துடும். பேரல் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்படி ப்ளஸ்ஸும் மைனஸும் பேரல் பண்ணிகிட்டே வந்திருக்கோம். கொண்டு வந்து இந்த பின் வச்சுருக்குறோம். இப்போ சோலார் சார்ஜர்லேருந்து பேட்ரி ஃபுல்லு சார்ஜ் ஆனோன்னே நம்ம இதில் டெஸ்ட் பண்ணுவோம். இதுக்குள்ளே கவர் போட்டுருவோம். எல்இடி ஏரியா விட்டோம். இந்த டியூப் லைட்டையும் ஏரியா விட்டோம். பார்த்துங்க, இடம் சின்ன இடத்துல இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எல்இடி எரியுது. எல்லா எல்இடி இந்த டியூப் லைட்டில் எல்லா எல்இடியும் எரியுது. இதுக்கு கவர்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்க போகிறோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை இந்த வீடியோ கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.